வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா T N E B Tamil Nadu electricity போர்டில் எப்படி வீட்டு சர்வீஸ், அதாவது டொமஸ்டிக்னு கூடிய வீட்டு சர்வீஸ் சிங்கிள் ஃபேஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம், அதுக்கான ப்ரொசீஜர் என்னென்ன, அதை பற்றின டீட்டெயிலாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நம்ம போய்க்கலாம். டி கூகுள் போயிட்டு T N E B new connection type பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கு, அதாவது டான்ஜிங்கோ அப்ளிகேஷன் போர்ட்டல், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உடைய மின் இணைப்பு விண்ணப்பத்திற்கான அந்த வெப்சைட்டு, அவங்களோட வெப்சைட்டு, அதாவது Tamil Nadu generation and distribution corporation limited அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டு இதுதான். இது மூலிமா தான் நம்ம போயிட்டு சர்வீஸ், அதாவது வீட்டு தேவைக்கான சிங்கிள் ஃபேஸு, அதாவது ரெண்டு கிலோ வாட்டுக்குள்ளே இருக்கிற பயன்பாட்டுக்கான இதை வந்து இதில் இது மூலிமா தான் அப்ளை பண்ணணும் நம்ம. இதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டோடைய ஃபோட்டோ, அப்புறமா அந்த இடத்துல இடத்தோட டாக்குமெண்ட்டு, அப்புறம் அப்ளிகண்ட்டோடைய ஆதார். ஆதாரில் ஃபோன் நம்பர் கண்டிப்பாக லிங்க் ஆகியிருக்கணும். லிங்க் ஆகியிருந்தால் மட்டும்தான் நம்ம இது வந்து ஆன்லைனில் ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியும். இப்போ அப்ளை ஆப்ஷன் போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நியூ சர்வீஸ் கனெக்ஷன், அதில் அப்ளிகண்ட்டோட மொபைல் நம்பர், அடுத்தது அவங்களோட மெயில் ஐடி, அப்ளிகண்ட்டோட மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. ஜென்ரேட் ஓடிபி, நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி வரும். ரெண்டும் சேமாக தான் இருக்கும். அந்த ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்கள் ஜென்ரேட் வேலிடேட் பண்ணிக்கோங்க. வேலிடேட் பண்ணோன்னே இது போல் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு விழு அவங்களோட டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் தாலுக்கு, நான் தாலுக்கில் வரீங்க, அந்த தாலுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டவுன், எந்த டவுன் இல்லை வில்லேஜ், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் செக்ஷன், உங்களோட ஏரியா எந்த செக்ஷனில் வருது அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஜென்ரல் பப்ளிக், உரிமையாளர் விவரத்தில் வந்து ஓனர், கட்டணத்தின் விவரம் வந்து இண்டிவிஜுவல், இதில் எஸ் கொடுத்துருங்க. மின்சாரம் வாங்க போகிற அட்ரஸும் நீங்கள் இருக்கிற அட்ரஸும் சேமான்ற மாதிரி கேட்குறாங்க, அதை எஸ்ன்னு கொடுத்துருங்க. இது அப்ளிகண்ட்டோட நேம், உங்கள் ஆதாரில் எப்படி இருக்கோ அந்த போல் நேமை கொடுத்துருங்க. அடுத்தது அப்பா பேர் கொடுத்துக்கோங்க. இங்கே பத்திரத்தில் எப்படி இருக்கோ அந்த அட்ரஸ் இதில் கொடுத்துக்கோங்க. பத்திரத்தில் அந்த இடத்தோட பிளாட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் சர்வே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இந்த எந்த ஏரியான்ட்டு கொடுத்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்கள் பத்திரத்தில் எப்படி இருக்கோ அதேமாரி அதில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பின்கோடு. அடுத்தது டேரக்ட் டைப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் ரெசிடென்டல் கொடுத்துக்கோங்க. அடுத்து செலக்ட் சப் கேட்டகிரி, அதில் வந்து domestic residential slash own use அந்த இது கொடுத்துக்கோங்க. அடுத்து மின் தேவை, டைப் ஆஃப் சப்ளை வந்து சிங்கிள் ஃபேஸு, இதில் நோ கொடுத்துக்கோங்க. இதுதான் நோ கொடுத்துக்கோங்க. இது வந்து எப்போ சர்வீஸ்லாம் இதெல்லாம் ஒயரிங் முடிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க, அது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டேட் கொடுத்துக்கோங்க. இங்கே இது எஸ் கொடுத்துக்கோங்க. Whether the installation is provided with the earth providing device as per Tamil Nadu Electricity Distribution Code கேட்டிருக்காங்க, அதில் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகண்ட்டோடைய ஆதார் நம்பர் இங்கே கொடுங்க.
கரெக்டான ஆதார் நம்பர் கொடுத்துட்டு, ஆனால் அந்த ஆதார் கூட ஃபோன் நம்பர் கண்டிப்பாக லிங்க் ஆகிருக்கணும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க, டைப் ஆஃப் பில்டிங்கில். அடுத்து இது வந்து உங்களுடைய என்னென்ன கிலோவாட் எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுதுன்ற டீட்டெயில் கொடுக்கணும். அதே போல் டொமஸ்டிக் சிங்கிள் ஃபேஸுக்கு நீங்கள் ரெண்டு கிலோவாட்டுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ்க்கு அப்ளிகே அப்ளிகபிள் ஆகும். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வாட்ஸ்க்குள்ன்ற மாரி கொடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வாட்டுக்கு ஒன் பாயிண்ட் நைன் கிலோ watt இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ எட்நூறு ஸ்கொயர் எட்நூறு வாட்ஸ் வந்துருக்கு. இதில் இன்னும் ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் வாட்ஸ் சேர்க்கணும் நீங்கள். பிற பயன்பாடு அதில் போயிட்டு ஒரு ஆயிரத்தி நூறு வாட்ஸு சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா மொத்தம் one point nine kilo watt, அதாவது தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்துடும். இப்போ next confirm and upload documents கொடுத்துக்கோங்க. இது கொடுத்துட்டோடனே உங்களுக்கு வந்து உங்கள் ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர், அதாவது ஆதாரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி போட்டு வேலிடேட் பண்ணிக்கோங்க.
வேலிடேட் பண்ணிங்கன்னா ரெண்டும் சேமாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தது அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் போய்க்கோங்க. உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும், சரி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ, டாக்குமெண்ட் வந்து சேல்ஸ் டீடு செலக்ட் பண்ணி ப்ரௌஸில் போயிட்டு அதை டாக்குமெண்ட் வந்து பிடிஎஃபாக இருக்கணும், செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு பில்லு ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த பில்லு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுற டீட்டெயில் இருக்கணும். அதாவது ஐயாயிரத்தி சில்லறை வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுற மாரி இருக்கும் அமௌண்ட்டு. அந்த ரிசிப்ட்டு ப்ளஸ் அந்த ரிசிப்ட் ஜென்ரேட் ஆனதும் அந்த பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது மறுபடியும் இந்த வெப்சைட்டு வந்துட்டீங்கன்னா ஸ்டேட்டஸ்னு இருக்குது இல்லைங்களா, இதில் வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா பிரிண்ட் அப்ளிகேஷன், இதில் வந்து டிஃபால்ட்டாகவே அந்த அப்ளிகேஷனோடைய ரெஃபரன்ஸ் நம்பர் இதில் வந்துடும். அதை வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணுற மாரி அதில் ஆப்ஷன் காட்டும் உங்களுக்கு. அதை பிரிண்ட் எடுத்துகிட்டு அந்த ஜென்ரேட் ஆன பில்லு ப்ளஸ் அப்ளிகேஷனு, அப்ளிகண்ட்டோடைய சிக்னேச்சரு, அந்த பத்திர காப்பி, அதாவது அந்த இடத்தோடைய பத்திர காப்பி, இதெல்லாம் வச்சு உங்கள் செக்ஷனில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணி வீட்டுக்கு வந்து வெரிஃபை பண்ணி தனி போர்ஷன் கட்டியிருக்கீங்களா, தனியாக கிச்சனு பாத்ரூம்லாம் இருக்கா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்வீஸ் கொடுத்துருவாங்க, ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது ஒரு பத்து இல்லை பதினஞ்சு ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு இதெல்லாம் முடிஞ்சிடும். இதுதான் புது சர்வீஸ், வீட்டு சர்வீஸ் வாங்குறதுக்கான procedure. Okay friends, thank you.